P C O D problem, அதே மாதிரி யூட்ரஸில் வந்து இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரிலாம் இருக்கும்போது வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து டீடாக்சிஃபிகேஷன் பண்ணுவோம். டீடாக்சிஃபிகேஷனுக்கு வந்து நம்ம மலைவேம்பாதி தைலம் அப்படிங்கிற தைலத்தை யூஸ் பண்ணுறோம். ரெண்டாவதாக வந்து எந்த ஒரு கெமிக்கல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுற, அதாவது நம்ம ஃபுட்டில் வந்து நம்ம நிறைய ஃபர்டிலைசர், ஹெர்பிசைட், பெஸ்டிசைடு இதெல்லாம் யூஸ் பண்ணுறனால நமக்கு வந்து இந்த கெமிக்கல்லாம் என்ன ஆகும்னா லிவர் தான் அதை எலிமினேட் பண்ணணும். அப்போ லிவர் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம லிவரை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு மருந்துகள் வந்து நம்ம வழங்குகிறோம். அப்படி பண்ணும்போது லிவர் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். சேம் டைம் எல்லா மெட்டபாலிசமும் அது நல்லா நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். லிவரில் தான் கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன், ஃபேட் மெட்டபாலிசம் நடக்குது. அதெல்லாம் நல்லா நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஹார்மோன் மெட்டபாலிசமும் அங்கே தான் நடக்குது. அதனால் அது அது இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து லிவர் டானிக், கரிசாலை கற்பம், கீழாநெல்லி இது சேர்ந்த மருந்துகள் வந்து நம்ம கொடுக்குறோம். அடுத்ததாக இன்ஃபெக்ஷன். இன்ஃபெக்ஷனுக்கு நம்ம சித்தாவில் வந்து நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய இருக்குது. அது வந்து அதையும் நம்ம கொடுத்துட்டு வரும்போது அதுவும் கன்சீவ் ஆகுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது நம்ம வந்து நம்ம siddha பொறுத்தளவில் எப்போதுமே வந்து ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைல், உணவு முறை நம்ம வந்து எல்லாருக்குமே அதை வந்து வலியுறுத்துகிறோம். ஹெல்த்தியான ஃபுட்டு லைஃப் ஸ்டைல் வந்து ஃபாலோ பண்ணணும். ஹெல்த்தி ஃபுட் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட வெஜிடபிள் இன்டேக் வந்து ரொம்ப குறைவு. அதனால எல்லாருக்குமே டெய்லி வெஜிடபிள் சாலட் சாப்பிட்றது, ரைஸை பொறுத்தளவில் பாரம்பரிய அரிசி வகைகளுக்கு போகிறது, சம்பா ரைஸ், நம்ம இப்போ உள்ள ஹை ஹைப்ரிட் அரிசிக்கு போகாமல் சம்பா ரைஸு, அதாவது மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, அந்த மாதிரி ரைஸ்க்கு, கருப்பு கவுனி ரைஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. கருங்குருவை, மாப்பிள்ளை சம்பா இது ரெண்டுலேயும் இதை போட்டு இட்லி, தோசை இந்த மாதிரி தோசைக்கு அது நல்லா இருக்கும். மத்தியானம் சாப்பாட்டில் வந்து சீரக சம்பா யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ட்ரெடிஷ்னல் ரைஸ் தான். அதோட மாதுளை டெய்லி வந்து ஒரு மாதுளை, அது வந்து ரீப்ரொடக்டிவ் ஆர்கன் எல்லாத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மாதுளையில் நிறைய ஃபோலிக் ஆசிட் இருக்குது. அதுபோல் நாட்டுக்கோழி முட்டை, நான்வெஜ் எடுக்கிறவங்க நாட்டுக்கோழி முட்டை டெய்லி ஒன்று எடுக்கிறது நல்லது. Life style life style changes வந்து நம்ம வந்து regular walking and exercise, breathing exercise இதெல்லாம் நம்ம வலியுறுத்துகிறோம். ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனை பண்ணிவிட்டு நம்ம சித்த மருத்துவத்தின் மூலமாக இதே மாதிரி என்ன பிரச்சனைகள், ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம், ஃபர்டிலிட்டியை தடை பண்ணுற எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை நம்ம கரெக்ட் பண்ணிடலாம். நன்றி, வணக்கம்.